அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களது பண தேவைகள் பூர்த்தியாகும். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குது, ஒவ்வொரு அற்புதங்கள் இருக்குது. இது ஜோதிட ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, ஒவ்வொருத்தருக்குமே பார்த்தீங்கன்னா லக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? எனக்கு இந்த கிழமையில இதை செஞ்சாதாங்க லக்கு, எனக்கு செவ்வாய்க்கிழமையில செஞ்சால் எனக்கு சரிப்பட்டு வராது, எனக்கு புதன்கிழமையில செஞ்சால் சரிப்பட்டு வராது, எனக்கு ஞாயிற்றுக்கிழமையில செஞ்சால் நல்லாயிருக்கும். இதை மாதிரி லக்கு, ஆன்மீகம், தாந்திரிகம், மந்திரம், மாந்திரீகம், ஜோதிடம், இது எல்லாமே இந்த பிரபஞ்சத்துக்குள்ள அடக்கம். இந்த பிரபஞ்ச சக்தி அப்படி ஒரு அளப்பரிய சக்தி. நம்மளுக்கு இது செட் ஆகும், இது செட் ஆகாது, இது எல்லாத்தையும் தாண்டிய ஒரு சக்தி தான் இந்த பிரபஞ்ச சக்தி. இந்த பிரபஞ்ச சக்தியானது நமக்கு என்ன தேவையோ, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுக்கும். இது நிரூபிக்கப்பட்ட உண்மை. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அளப்பரிய சக்தியான இந்த பிரபஞ்சம் நம்மளோட தேவைகளை கண்டிப்பாக பூர்த்தி செய்து கொடுக்கும். அதற்கு இறையருளும் தேவை. இறைவனை மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு பிரபஞ்சத்தை நோக்கி நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் யாரை கேட்டாலும் முதல்ல சொல்கிறது என்ன பிரச்சனைப்பா? பணம் தான். உனக்கு என்ன பிரச்சனைப்பா? பணம் தான். கடன் பிரச்சனை, பண பிரச்சனை. என்னுடைய பண தேவைகள் பூர்த்தியாக மாட்டேங்கி, இதனால் எனக்கு கடன் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, கடனை அடைக்கவே முடியல. இந்த மாதம் ஒரு தேவைக்காக கடன் வாங்குறேன், அடுத்த மாதம் ஒரு தேவைக்காக கடன் வாங்குறேன், கடன் நீண்டுக்கிட்டே தான் போகுது. இப்போ இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு பெரிய முதலீடு, ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தங்கம். என்னால் தங்கம் வாங்கவும் முடியல, வாங்கின தங்கத்தை என்னால் காப்பாற்றவும் முடியல, அடகுக்கு வச்சுருக்கேன், அடகு வச்ச நகையை மீட்க முடியாமல் வட்டி மேலே வட்டி கட்டிகிட்டு இருக்கிறேன். இந்த ரெண்டால குடும்பத்தில் ஏற்படக்கூடிய கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, அம்மா அப்பா பிரச்சனை, குழந்தைகளோட தேவையை பூர்த்தி செய்ய முடியாது. இந்த ரெண்டு அடிப்படையில் தான் மற்ற பிரச்சனை எல்லாம் சுற்றி வருது. இந்த மற்ற பிரச்சனை எல்லாம் கடைசியில் மனிதனை கொண்டு போய் எங்கே விடுது? மனம் சார்ந்த பிரச்சனையில் விட்டுருது. இது எல்லாம் சரியாகிறதுக்கு பிரபஞ்சம் ஒரு சரியான தீர்வு தேர்ந்தெடுத்து நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் நீங்கள் சொல்லி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக அற்புதங்கள் நடக்குங்க. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். என் வாழ்க்கையில் பல அற்புதத்தை ஏற்படுத்திய பிரம்ம முகூர்த்த ரகசியமும் பிரபஞ்ச ரகசியமும் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஒவ்வொரு விஷயங்களாக தொடர்ந்து நம்ம சேனலை நான் பதிவு செய்துட்ருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், ஒவ்வொரு விஷயத்துக்கும் தனித்தனியாக வசிய தாயத்துக்கள் இருக்குது, தனித்தனியாக வசிய தூபங்கள் இருக்குது. உங்கள் பிரச்சனை நிச்சயமாக தீரும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். உங்கள் பிரச்சனை என்னவோ அதை நீங்கள் வாட்ஸ்அப் மூலம் சொல்லுங்கள். அதற்கான தீர்வை நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமே சொல்கிறேன். அதற்கான பொருட்களை வாங்கி முறையாக நீங்கள் வந்து பரிகாரம் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே தீரும். இப்போ நான் வந்து இன்னைக்கு இந்த பதிவில் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை இன்று இரவு 10 மணிக்கு மேலே சொல்லுங்கள். அமைதியான இடம்தான் முக்கியம். இதில் வந்து அமைதியான இடமா இருக்கணும். கச்ச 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 கச்சன்னு சத்தம் இருக்கக்கூடாது.
அமைதியான இடத்த தேர்ந்தெடுத்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை மனதில் நினச்சிட்டு உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார வேண்டிட்டு கை கால் முகம்லாம் கழுவிட்டு கிழக்கு அல்லது வடக்கு, கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு ஈர்ப்பு சக்தியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்குது. அதனால தான் கிழக்கு நோக்கி மந்திரம் சொல்கிறோம், வடக்கு நோக்கி தீபம் ஏற்றுறோம், வடக்கு நோக்கி உட்காந்து மந்திரம் சொல்கிறோம். இது மாதிரி விஷயங்கள்லாம் ஆன்மீக ரீதியாக செய்கிறோம். இந்த பிரபஞ்சத்துக்குமே இந்த கிழக்கு வடக்கு திசையை நோக்கி நீங்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே உங்கள் தேவைகள் பூர்த்தியாகும். இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், suddenly bring count, suddenly bring count, suddenly bring count. இந்த வார்த்தையை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ, இப்போ நான் சொன்ன மாதிரியே சொல்லணும். சடன்லி பிரிங்க் கவுண்ட், நிதானமாக நிறுத்தி சொல்லணும். ஒவ்வொரு வார்த்தையும் நிறுத்தி நிறுத்தி சொல்லணும். வேகமாக suddenly bring count, suddenly bring count அப்படி வேக வேகமாக சொல்லாமல் நிறுத்தி நிறுத்தி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் இருக்கிற எல்லாமே இந்த காத்தோடு கலந்து பிரபஞ்சத்தோடு போய் சேர்ந்து உடனடியாக உங்கள் தேவைகள் வந்து நிறைவேற்றி கொடுக்கப்படும். மிக எளிமையான இந்த சூட்சமத்தை இன்று இரவு செய்யுங்க. இத்தனை முறை தான் சொல்லணும், இவங்க தான் சொல்லணும், எந்த விதிவிலக்குமே கண்டிப்பாக கிடையாது. நம்பிக்கையோடு நீங்கள் எத்தனை முறைனாலும் இதை தாராளமாக சொல்லலாம். கண்டிப்பாக உங்கள் தேவைகள் பூர்த்தியாகும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். கருத்துக்கள் சொல்ல விரும்பினால் தாராளமாக வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.